வணக்கம், நான் உங்கள் vijai sekhar, kingvijai சேனலில் இருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று பொதுக்குழு கூட்டம் நம்ம தலைவர் போட்டார், வெற்றி தலைவர். அதான் நல்லா தெரிஞ்சுக்கணும், வெற்றி தலைவர். இன்னையிலேருந்து நம்மளை வந்து வெற்றி தலைவர் தான் அழைக்கணும். எல்லாரையும் எல்லாருமே வர நம்ம வெற்றி தலைவர்னு அழைக்கணும். சும்மா பாலை அங்கிட்டு இங்கிட்டு சிக்ஸர் போருமா அடிச்சு தெறிக்க விட்டுட்டாங்க எல்லாருமே. அதெல்லாம் அதை ஒரு ஒரு பக்கம் தெறிக்க விட்டாரு. நம்ம பொதுச் செயலாளர் ஆனந்த் ஒரு பக்கம் தெறிக்க விட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம தலைவர் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்திட்டாரு. அடிச்ச அடியில போய் மூளை மூளைக்கு எம்கே ஒரு மூளை, கூட்டணி கட்சிக்கு ஒரு மூளை, பிஜேபி ஒரு மூளை, மூளை மூளைக்கு உட்காந்து அழுகுறாங்க. சாயங்காலம் பார்த்தா சேனலுக்கு சேனல் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்ன பயமா இருக்கா? ஒரு அடிக்கு எப்படி பயமா இருக்கா? இனிமேல் பயங்கரமா இருக்கும். களத்துல வந்துட்டாருன்னு வைங்க, ஒவ்வொரு அடியும் பயங்கரமா இருக்கும். சாதாரணமா நினைக்காதீங்க எங்க தலைவரை. ஒவ்வொரு விஷயத்தையும் கண்காணிச்சு கண்காணிச்சு ஒவ்வொரு பிரச்சனையா சொல்லி சொல்லி அடிக்கிறாரு. நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ரெண்டு பேரும் சீக்ரெட் ஓனர்னு வேற சொல்லிட்டாரு. பிஜேபி வந்து டிஎம்கேக்கு சீக்ரெட் ஓனர்னு சொல்லிட்டாரு. நான் போன வீடியோல வந்து என்ன சொன்னேன், இதை என்ன சொல்லியிருந்தேன்னா, டிஎம்கேக்கு பி டீமு பிஜேபி அப்படின்னு சொன்னேன். இப்போ தலைவர் சீக்ரெட் ஓனர்னே சொல்லிட்டாரு. பார்த்துக்கோங்க, சீக்ரெட் ஓனர் தான் அவருக்கு. சீக்ரெட் ஓனர்னா என்ன செய்ய செய்வாங்க? மறைமுகமாக இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க பூரா ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. டிஎம்கே ஹெல்ப் பண்ணுவாங்க, கூட்டணி கட்சிக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு பிரயோஜனம் இருக்காது அவங்களால. இதில் வந்து பூத்து கமிட்டிக்கு ஆள் இல்லைங்கிறாங்க. ஐம்பதாயிரம் பூத்து கமிட்டிக்கு எங்கள் தலைவர் போட்டாரு. இன்னும் என்னத்தை போடணும்? இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, முடிஞ்சிடும். அடுத்தடுத்து வேலை ஜரூரா நடக்கும். நான் களத்துக்கு வந்துட்டாருன்னு வைங்க, உங்களுக்கெல்லாம் அள்ளு விடும், பயமா இருக்கும். இனிமேலும் உங்களுக்கு தூக்கமே வராது. சேனலுக்கு நேற்று தான் ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, ரெண்டு மூணு பேர் டிஎம்கேல இருந்து நேற்று தான் சேனலுக்கே வந்து பேச வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி பூரா வாடகை வாயை வச்சு பேசியிருந்தீங்க, தொங்கும் சதைகளை வச்சு பேசியிருந்தீங்க. அவங்களுக்கு என்ன பேசுன்னே தெரியல. சிபிஎம்ல ஒருத்தர் ஒருத்தர் பேசினாரு, விடுதலை சிறுத்தைகள்லேருந்து ஒருத்தர் பேசினாரு. அவருக்கு என்ன பேசுறதுன்னே புரியல. ஏன்னா அடி அப்படி விழுந்துருக்கு, மரண அடி ஒவ்வொரு ஆளுக்கும். ஏன்னா நீங்க அங்க இருக்கிறதுக்கு கூட்டணிக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, வெளியில வந்துருங்க தயவுசெய்து, அதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா திமுக வந்து அவ்வளவு அராஜக போ போக்க கடைபிடிச்சிட்டாங்க. ஒன்றும் செய்ய முடியாது இனிமேல். மக்களை காப்பாத்துறதுக்கு ஒரே தலைவர் என் தலைவர் வெற்றி தலைவர் திரு விஜய் அவர்கள் தான். அவருக்கு அவர் வந்தா தான் இந்த தமிழ்நாடே தலதும் நிமிர்ந்து நிற்கும், தலை நிமிர்ந்து நிற்கும். இல்லைன்னா தலை குனிஞ்சுருவான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேயும் அங்கிட்டு வந்துட்டாங்கன்னு வைங்க, நாடு சுடுகாடா மாறிடும். தலைவர் வந்தா தான் தூக்கி நிப்பாட்டுவார். ஒவ்வொரு பிரச்சனையும் கையில் எடுப்பாரு, ஒவ்வொருக்கும் சொல்லி சொல்லி அடிப்பார். ஏன்னா எல்லா போராட்டத்துக்குள்ளேயும் டிவிகே தலைவர் கலந்துட்டு அவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பேன் தெரிவிப்பேன்னு சொல்லிட்டாரு. ஒவ்வொரு பிரச்சனையையும் ஆதரவு, எங்கெங்க போராட்டம் நடக்குதோ அதுக்கு ஆதரவு, ஒவ்வொரு விஷயமா சொல்லி சொல்லி அடிப்பார். இனிமேல் தூங்கிக்கங்க, இன்னொரு ஒரு ஒரு மாசத்துக்கு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தூக்கமே இருக்காது, முழிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரமும் டிவிகே தொண்டர்கள், நண்பர்கள் எல்லாரும் உங்களை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளோட அவரோட சேர்ந்து நம்மளும் பயணிச்சு தலைவரை வெற்றி தலைவரை வெற்றி வாகை சூடி வாகை மலர வெற்ற கையில் கொடுப்போம். என்றென்றும் நன்றியுடன் உங்கள் Vijay Sekar, king Vijay சேனலிலிருந்து. இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.